I am பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா விஞ்ஞானினா என்னடா கண்டுபிடிச்ச?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது நான் தான். மேல ஒரு ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சது, அதை கண்டுபிடிச்சது.
ஏரோப்ளேன் இல்லடா, ஏரோப்ளேன். யாரு?
ஓ நான் ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது,
அவு நீயே. ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா வாட்டர் அதை கண்டுபிடிச்சது.
ராக்கெட் ராக்கெட் யாரு?
ஓ நான் யா லைட்டை கண்டுபிடிச்சது.
ஓ நீயே. யாரு? எதை சொன்னாலும் கேட்டுக்கிறா ராஜா.
ஓ நான்
பழுக்கு பழுக்கு வாங்குவேன்.
ஏன் தசால் நிரூபிச்சிட்டா.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்புறது? எப்படி?
நான் வாயால சொல்லு லைட் ஆப்போம்
டேய் சுவிட்ச் ஆஃப் பண்ணாங்க லைட் ஆஃப் ஆகும். வாயால் சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆப்பாவும் ஆப்பாவே
சொல்றா பாப்பா. ஏ கை தட்டுப்பா, கை தட்டுப்பா. பலே பலே பலே.
போதுமா?
அடுத்ததாக தம்பி பூவரசன் தண்ணி மேலே நடப்பான்.
இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆனோம் ஆனாவே அப்போஸ் கக்கூஸ் இல்லடா, அப்போஸ் இல்ல.
ஆனாவும் சொல்லு. ஏய் பெரிய விஞ்ஞானி நீ. கக்கூஸ் இல்ல, மானாவாரியா போலாம். அது போ.
ஏன் போட டவுட்டா இருக்குமே, நான் சொன்னா லைட் ஆப்போம்
ஆ ம் மறுபடியும் ஆஃப் ஆகும். சொல்லு பாப்போம்.
ஆப்பாவே அடி தேவடியா. ஏய் ஏய் மொத்த கீஞ்சு வாயா, என்ன பண்ணீங்களா? அந்த லைட் சொல்லி எந்த லைட் வச்சுக்கிறான் பாரு.
ஏய் அவன் செல்லு லைட் சொல்லடா, போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. செல்லு லைட் ஏத்தி போக்கஸ் லைட் ஏத்தி லைட் ஆபரேட்டர் இவரு. சேர் போட்டு உட்காந்து பெரிய சேர் தான் நினைப்பேன். ஏய் ஆஃப் பண்றான் உங்க ஆத்தா குடு குடு ஆஃப் பண்றான். ஆளு இல்ல, அப்புறம் அப்புறமா ஆஃப் பண்ணிக்கிட்டான்.
டேய் வாங்கடங்க.
என்னம்மா?
இத பாரு, உங்கள் இருவருக்கு போது இங்க வேலை கிடையாது.
ஆ அவங்க ரெண்டு பேர் தான் வேலையாண்டா.
ஆமாண்டா, நானும் என்னுடைய கணவர் கலந்து பேச போறேன்டா.
ரைட், நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கலே?
கலக்கணும் நீ என்னம்மா எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்களா?
அட சரியான ஆளு பாணி. எனக்கு அவருக்கு ஆயிரம் இருக்கும். ஏன் வாங்குறது போதாதா?
போதுமா?
போத போங்கப்பா.
ஏய் போடா உள்ள வா. ஏஆர் ரகுமான் தம்பி தான் போடா. எப்பா நீ பாட்டு பாடா நிக்க மாட்டான் கோயிச்சு பண்ணியா. அடுத்து சொல்ற அளவுக்கு வச்சு கூடாதுடா. Bloody not steady stupid I say you கலர் ஏறோ.
ஏய் பிரபு, அதே ராம், அதே பிரபு.
ஆ எடுத்துனா கல் எடுத்து மண்ண மேலே அடி விட்டுருவேன். விமல் குடுக்குறான் விமல் அருள் இருந்தா தானே.
உட்காரப்பா, படுத்துக்க.
பார்த்தா காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்து விடுவாங்க.
டேய் டேய், சைடு மாட்டி செத்துவாங்க.
சைக்கிள போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துவாமா? கம்மியாட்டி காதுல போக்காடிக்கிறான்.
சரியான ஆள் நீ.
ஆ
அவனை அனுப்பிட்டு நீ என்னடா செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
ஒன்னு தானே சேர்த்து சொன்னேன். உனக்கு வேலை போப்பா.
நானும் போவா?
ஆமா.
ஐயோ தோவட்டாங்கடா ஜெயம் படைக்கிறோம். இனி சதா நாலு லைட்டு கட்டா போது உடனே ஓ அந்த அம்மா அந்த பத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பாத்திய ரேஷன் கார்டு என்ன மாதிரி நாட்டு வச்சுக்கிட்டு ஓ ஏய் போமே.
ஏய் ரமேஷ், ஏய் வணக்கம்.
என்னங்க என்னங்க என்ன
எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அவ எனக்கு மனைவியா இல்ல உனக்கு மனைவியா?
சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
ஏய் யாரா பெரியவர் சொன்னாங்கல்ல, போக மாட்டேங்கால போமேன்ற.
என்ன என்னடா ஏங்க சொன்னாங்க போய்தாங்கிறேன். யாரு போமேனாங்க?
ஏய் பெரியவங்க சொன்னா போகணும், குறுக்கெல்லாம் பேசக்கூடாது.
செவிட்டு காட்டா அவருக்கு. ஆ ஏங்க போறவங்க கூப்பிட்டு பேசுறேன் என்ன பண்ணுவாங்க?
எதிர்பார்த்து எதுக்கு?
நான் என்ன எதிர்க்க?
காவல்காரன் தானே, போனா போகணும், போனா வரணும்.
ஆமா ஆ சொல்லு. ஆ
ஏய் என்ன எதிர்த்து பேசிட்ட? ஒரே குத்தி என் மகனை கொத்து குத்து குத்துவேன்.
நீ
ஏற்றிருவேன் என் மகனை. ஏய்
வேன்ல ஏற முடியாத முதல் படியிலே முக்கிக்கிட்டு வெறும் ஏத்திட்டு வரான். ஏத்துவியா?
என்னடா அவர் மேல கை வைக்கிற?
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு. என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு. அம்மாத்த பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அட்டுக்காவாது. எங்க அப்பாவையே நாலு தர அடிச்சுக்க பாத்துக்கோ.
உயிர் கொடுத்த தெய்வத்தை அடிப்பேடா.
உயிர் குத்த தேவைன்னா லூசு பேர் பேசுவேன் என்ன?
நாங்கெல்லாம் லூசா?
ஏய்
ஏய் ஏய், கட்டுவா கட்டுவா.
டேய் டேய் என்னடா இது உனக்கு?
என்ன என்னடா பாருமா மனாரியா பேசுகிறார் அவரு. ஆ என்ன என்னடா?
என்னடா நல்ல பிள்ளை இல்ல, சொன்னது கேப்ப நீ.
ஆ ஆமா என்னம்மா?
டேய் இது பாருங்க, அவனை அப்பப்ப திட்டாதீங்க,
ஆ
அவனுக்கு இடம் கொடுக்காத.
சும்மா இருங்க. குழந்தை இப்ப அப்பப்ப மூஞ்சி காட்டினே இருக்கு.
உனக்கு தேவை
பாரு அம்மி. உருவத்தை பார்த்தா அம்மி மாதிரி இருக்குது. Mummy mummy mummy.
இங்க பாருடா, அவர் சொல்ற மாதிரி தான் நடந்துக்கிற நீ.
ஆ என்னம்மா?
குழந்தை அப்பப்ப மூஞ்சி காட்டாதீங்க. இவனை எப்படி நினைக்கிறேன்?
எப்படி
என் மகன் போல நினைக்கிறேன்.
ஏம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா ராஜா.
நான் உனக்கு பிள்ளையா? பால் கொடுக்குறியா?
இடம் கொடுத்த பணம் கட்டுறான் பார், பால் கேட்கறான் பார், பால்.
பால் வாங்கி வந்து காசு ஆட்டி கொடுக்குறியான்னு
அப்படி சொல்ல நான் தெரிவா?
என்னத்துக்கு போ பண்ணுங்கிற ரெண்டு பேரா?
பால் கொடுக்குறியான்னு கேட்கிறான் பால்.
சாப்பிடலாம் வாரி அடிச்சிடும்.
அவ்வளவு பயங்கரமா இருக்கா? ஒன்னா எலுமிச்சு வாங்கி சுத்தி போட்டுட்டுமா? ஐயா வர நீ தான் போய் கவனிச்சுட்டு போல. ரிட்டையர்மெண்ட்ல இருக்கும்போதே பிடிக்கல, சர்வீஸ்ல எப்படி இருந்திருப்ப?
போடா.